நம்மளுடைய அறநிலைத்துறை அமைச்சரான சேகர் பாபு அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க பிரஸ் மீட்ல. பாஜக சார்பில் முருகன் மாநாடு நடக்க போகுது, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அது முருகன் மாநாடே கிடையாதுங்க, கடவுள் சம்பந்தப்பட்டதே இல்ல, அது ஆக்சுவலா சங்கிகளோட அரசியல் மாநாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு மேல இன்னொரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. நம்மளோட முன்னாள் பாஜக மாநில தலைவரான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒன்றிய அரசோட ஒரு இணக்கமான நட்பு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தமிழகத்துக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்காங்களே, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதுக்கு அவர் ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அந்த வீடியோவை நீங்களே பாருங்களேன்.
அவர் ஒரு சிறந்த அறிவாளி. அவருடைய ஆலோசனைகளை, அவருடைய போதனைகளை கேட்டுத்தான் பாரதிய ஜனதா நடந்து கொண்டதால் தான் அவர் நிற்கின்ற தேர்தலில் எல்லாம் தோல்வி என்ற பரிசை தமிழகத்து மக்கள் தந்து கொண்டிருக்கின்றார்கள். அவரை நேரடியாக ஒன்றியத்திற்கு அனுப்பி ஆலோசனைகளை இது போன்று வழங்க சொல்லுங்கள். எங்கள் முதல்வர் காலில் நகம் முளைத்த காலத்திலிருந்து அவர் கால்படாத தெருக்களே இல்லை என்ற வகையில் சுட்டி சுவண்டு அரசியலை கற்றவர், அரசியல் பலாப்பாடத்தை கற்றவர். ஒப்பாரும் மிக்காரும் இல்லா கார் உள்ளளவும் புகழ்பாட புகழ்பாடுகின்ற அளவிற்கு புகழோடு இருக்கின்ற தலைவர் கலைஞர் அவர்களால் பயிற்றுவித்தவர். அவருக்கு இவர்களை போன்றவர்கள் ஆலோசனை சொல்லி கட்சியையும் ஆட்சியையும் நடத்த வேண்டிய அவசியம் ஏற்படாது.
ஓகே, இந்த கருத்துக்கு நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. இவருடைய இந்த பேச்சுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆனா ஆனா இதுல எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்கு அப்படின்னா, அண்ணன் அவர்கள் இவ்வளவு நேரம் பேசியும் ரொம்ப டீசெண்டா எதுவும் வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாம பேசியிருக்காருங்கிறதான். ஏன்னா பொதுவாகவே நம்மளுடைய உடன்பிறப்புகளோ இல்ல அமைச்சர்களோ பேசுறாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா தான் மாறும். இதுவுமே ஒரு வகையில சர்ச்சைக்குரிய விஷயம் தான் அப்படின்னாலும் ஒரு டீசெண்டா பேசியிருக்காருங்கிறதே கொஞ்சம் பெரிய விஷயம் தானே. நம்ம எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணிடலாம்.